திரு ஸ்டாலின் அவர்களே, நீங்க கூட்டணி நம்பி இருக்கிறீங்க, கூட்டணி தேவைதான். ஆனா அண்ணா திமுக தலைமையிலே அமைக்கப்படுகின்ற கூட்டணி வலுவான கூட்டணியா இருக்கும். அங்க பாருங்க, கொடி பறக்குது, பிள்ளையார் சொல்லி போட்டாங்க, எழுச்சி ஆரவாரம். ஸ்டாலின் அவர்களே, குமராபாளையத்தில் நடைபெற்ற கூட்டத்தினுடைய ஆரவாரம் உங்க செவிய தொலைச்சுக்கிட்டு போக போகுது. உங்களுடைய திட்டம் நிறைவேறாது. ஆகாயத்துல கோட்டை கட்டி கனவு கண்டு கொண்டிருக்கின்றீங்க. அந்த கனவு காணல் நீராகத்தான் போகும். உங்களுடைய ஆட்சியில மக்கள் கண்ட பலன் என்ன? துன்பம், துயரம், வேதனை, இதைத்தானே மக்கள் கண்டாங்க. ஐம்பத்தி மூணு மாத திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில மக்களுக்குன்னு ஏதாவது திட்டத்தை கொண்டு வந்து நிறைவேற்றிருக்கிறீர்களா?